இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரே ஒரு தலைவரோட ஃபோட்டோ தான் ரிலீஸ் ஆச்சு. இந்தியன் டூ படத்தோட மொத்த டாக்குமே க்ளோஸ் ஆயிடுச்சு. தலைவர் படம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியாக்களில் வந்து அதுதான் பேசு பொருளாக மாறும். மற்ற எந்த விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு தலைவர் பக்கம் வந்துடுவாங்க. அதே போல் தான் இப்போவும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துக்காக லுக் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படத்தை லோகேஷ் கனகராஜ் வந்து வெளியிட்டிருந்தார். அந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆன நேரத்துலேருந்தே சோசியல் மீடியாவே பற்றிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாரும் அதை தான் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்தியன் டூ படத்தை பற்றி நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறதுக்காவது பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது அதுவும் போச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புகைப்படமும் வெளியாகிருக்கு. அதாவது தலைவரோட ஹேர் ஸ்டைலிஸ்ட் வந்து இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், ஹக்கீம் அவர்களும் தலைவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படமும் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி அதுவும் இப்போது வைரல் ஆகிட்டுருக்கு. நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக தலைப்புச் செய்தியாகவே இருக்காரே தலைவர் அப்படின்ட்டு இப்போ நிறைய பேருக்கு கொஞ்சம் பொறாமையாக கூட இருக்கலாம். பட் தலைவர் என்றுமே தலைப்புச் செய்தி தான்.